இவ்வளோ கட்டிக்கறியாக வந்துட்டு அப்படி எண்ணெயும் பேரும். அம்மா அப்பாவும் சொல்லுவா, வெறும் தெளிவு குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியாண்டு. வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? Welcome back Agalyan View. இந்த அகலியன் வியூ சேனல் நான் தொடங்கி இப்போ ஒரு வருஷம் முடிய போகுது. ஆனால் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் பெருசாக போகவும் இல்லை. இன்னும் இந்த சேனல் மோனிட்டேஷனும் ஆகலை. ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் தாங்க. மறக்காமல் இந்த சேனலில் போகிற வீடியோக்கள் எல்லாத்தையும் பாருங்க. உங்களுக்கு என்னென்ன வீடியோக்கள் வேணும்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயமாக நான் போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு கட்டாயமாக நான் போடுறேன். நான் எப்படி இங்கே யூகேயில் ஒரு சாதாரணமாக ஒரு எப்படி சமைப்பேன், என்ன மாதிரி எங்கே போவேன், எங்கே வருவேன் என்ற வீடியோக்களை உங்களுக்காக போட்டு கொண்டிருக்கிறேன். டெய்லியும் நான் Srilanka சாப்பாடுகள் தான் இங்கே யூகேயில் செய்கிறேன். நான் சாப்பிட்றதுக்கு, நாங்கள் சாப்பிட்றதுக்கு சில நேரம் இருந்துட்டு எப்போவாவது பீஸா, அது பர்கர் அது வாங்கி சாப்பிடுவோம். பெருசாக நாங்கள் ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றதில்ல. வீட்லேயே ஹெல்த்தியாக ஏதாவது சமைச்சு தான் சாப்பிட்றோம் நாங்கள். அதே மாதிரி இன்றைக்கும் நான் இங்கே பாருங்க, குத்தரிசி சோறு அங்கே அடுப்பில் வேகுது. குத்தரிசி சோறு, சோப்பு சோறு, நல்ல ஹெல்த்தி சாப்பாடு. அதுவும் செய்து உருளைக்கிழங்கு குழம்பும் வச்சு நெத்தலி கருவாடும் பொரிச்சு கீரையும் நல்லா கடையும் சாப்பிட போகிறோம். வாங்கோ அந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்ப்போம். அதுக்கு முதல்ல இந்த சேனலை புதுசாக பார்க்குற ப்ளீஸ் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்க. ஒரு லைக் தாங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த சேனலை. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கலாம். ரைஸ் இன்னும் வெந்து கொண்டிருக்கு பாருங்க. குத்தரிசி சோறு இன்னும் வேகுது. அதுக்குள்ள நான் இங்க பாருங்க வெங்காயம் வெட்டிட்டேன். ஒரு 3 வெங்காயம், 2 வெள்ளை வெங்காயம், ஒரு பெரிய சிவப்பு வெங்காயம் வெட்டினான். அதோட ஒரு பெரிய பல்லு பூடு உடைச்சு வச்சிருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 4-5 வெட்டி வச்சிருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கிறேன். இங்கால உருளைக்கிழங்கு ஒரு 2 வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட பாருங்கன்னா கீரையும் அவிய வச்சிருக்கேன். கீரைன்றது இங்க நான் பசலி கீரை தான் கூட வாங்கினா. பசலிக்குள்ள நான் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு பாதி உருளைக்கிழங்கு போட்டு பூடு பல்ல ஒரு 4-5 பூடு பல்ல போட்டு வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் கருவேப்பிலை போட்டு இதை அவிய வச்சிருக்கிறேன். அதை அவியட்டும். நான் இப்ப இந்த அடுப்புல அரிசியை மாத்திட்டு இந்த அடுப்புல இப்ப உருளைக்கிழங்கு குழம்பையும் வைக்க ஆரம்பிக்க போறேன். 4 அடுப்புல இருக்கிறது இவ்வளவு ஈஸின்னு பாருங்க. ஒரு அடுப்புல கீரை இருக்கு, ஒரு அடுப்புல ரைஸ் இருக்குது, ஒரு அடுப்புல இங்கால பாத்திரம் வச்சுட்டேன். நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் இப்ப சூடாயிட்டுது. நான் இப்ப கடுகும் பெருஞ்சீரகமும் போடுறேன். அது வெடிச்சு வரைக்குள்ள கடுகும் பெருஞ்சீரகம் வெடிக்குது. வெடிச்சு வரைக்குள்ள வெந்தயம் போட்டால் எப்பவும் நல்லா இருக்கும் உருளைக்கிழங்கு குழம்புக்கு. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போடுறேன். வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு நல்லா வாசம் வரும், நல்லா பொன்னிறமா. அப்பதான் நல்லா இருக்கும். ஆட்டி கரண்டி எடுக்கிற கையில பாருங்க, வெந்தயம் பொரியட்டும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு நாங்கள் இப்போ இந்த ஸ்டேஜில் வெட்டி வச்ச வெங்காயம் போட்டு வெங்காயத்தை மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நான் 2 பச்சை மிளகாய் போடுறேன். ஏற்கனவே தூள் குழம்பு தான், உரைப்பு குழம்பு தான் வைக்க போறேன். அதனால 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. ரம்ப இலை இருந்தால் ரம்ப இலையும் போடுங்க. அப்போ இறைச்சி கறி மாதிரி நல்ல வாசமாக இருக்கும். இப்போ நான் பூடுப்பல்லு ஒரு 5-6 பூடுப்பல்லு முழுசாயே போடுவேன். அப்பதான் நல்லா இருக்கும். உருளைக்கிழங்கு குழம்பு குழம்பு இது வெந்து வரைக்கும் எடுத்து சாப்பிடல நல்லா இருக்கும். நல்லபடியா இது நல்லா எல்லாம் பொன்னிறமா வதங்கி வரட்டுமா. வெங்காயம் பாருங்க, ஒரு சாதுவான கோல்டன் கலர்ல வந்துட்டுது. இப்ப நான் இந்த ஸ்டேஜ்லேயே உருளைக்கிழங்கு இதுக்குள்ள போற போறேன். சில பேர் என்ன செய்யறா, உருளைக்கிழங்கு தனியா பொரிச்சு போட்டு பிறகு குழம்புக்குள்ள போடுங்க. நான் வெங்காயத்தோடைய சேர்த்து உருளைக்கிழங்கை அப்படியே கொஞ்ச நேரம் பொரிய அப்படியே போடுவேன். அப்ப நல்லா இருக்கும் கொஞ்சம். இதுக்கு பிறகுதான் தக்காளி பழம் போட போறேன். இந்த வெங்காயத்தோட சேர்ந்து உருளைக்கிழங்கும் கொஞ்சம் பொரிஞ்ச மாதிரி வரட்டும். அப்புறம் உருளைக்கிழங்கு குழம்புக்கு எப்பவும் நல்லா இருக்கும். உருளைக்கிழங்கு அந்த பொரிச்சு குழம்பு வைக்கிற மாதிரி டேஸ்டா இருக்கும். மெயினா நான் இந்த உருளைக்கிழங்கு குழம்பு தான் உங்களுக்கு வீடியோவா காட்டுறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் இந்த கீரை மசியல் என்ன பிடிச்சிருன்னு நல்ல வீடியோ போட்டிருக்கேன். நான் அதை லிங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தாரேன், பாருங்க. உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு கொண்டு வரட்டும். மீடியம் ஃப்ளேம்ல அடுப்பை வச்சு தான் செய்து கொண்டிருக்கிறேன். இங்கால ரைஸும் வெந்துட்டாரு. நான் இந்த கஞ்சியை வடிக்க போறேன். வடிச்சு உப்பு கொஞ்சம் போட்டு இந்த கஞ்சி குடிக்க போறேன். நல்லா ஹெல்த்தியா இருக்கும் இந்த கஞ்சி தண்ணி. நான் வடிச்சு குடிக்க போறேன் இந்த கஞ்சி தண்ணியை. நாங்க கஞ்சி வடிச்சா பிறகு அரிசியை திருப்பி நாங்க ஒரு பாருங்க லோ ஃப்ளேம்ல அப்படியே வைக்கணும். ஏன்னா அப்பதான் அந்த ஈரத்தன்மை போய் இந்த புழுங்கி வரும், புழுங்கும்னு சொல்லுவாங்க. எங்கட தமிழ்ல புழுங்குவோம் பண்ணுவாங்க. தண்ணி வத்தும், அப்படித்தான் அதோட அர்த்தம். எங்களுடைய அம்மா புழுங்கி வரணும்னு சொல்லுவா. கொஞ்சம் நான் அந்த பிறகு கலகலன்னு வரணும். அப்ப அதனால நான் அடுப்புலயே வச்சுக்கிறேன். ஒரு 3 to 5 minute அடி பிடிக்காம வச்சிருக்கிறேன். சரி, இங்கால பாருங்க உருளைக்கிழங்கும் நல்லா பொரிஞ்சு கொண்டு வராரு. இப்ப நான் இந்த ஸ்டேஜ்ல நான் இதுக்குள்ள இப்ப நான் வெட்டி வச்ச தக்காளி பழம், நல்லா சின்ன சைஸ் தக்காளி பழம் ஒரு 4-5 வெட்டினான். அதை அப்படியே போட்டு இதோட மிக்ஸ் பண்ண போறேன்.
தக்காளி பழம் நீங்கள் இப்ப நிறைய போட்டபடியா பழப்புளி கொஞ்சமா விடுங்க. தேசி புளி விட விருப்பமானாக்கள் தேசி புளி விடலாம். ஆனால் பழப்புளி தான் விட போகிறோம். பழப்புளி கடைசியாக உருளைக்கிழங்குலாம் அவிஞ்சு வந்த அப்புறம் தான் விட போகிறேன். தக்காளி பழமும் நல்லா மசிஞ்சு வேகட்டும். கஞ்சி வடிச்சிட்டேன். கஞ்சி வடிச்சதுக்குள்ள கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டு அகலியனுக்கும் ஒரு சொட்டு, அகலியனுக்கும் கஞ்சி வடிச்சு வச்சிருக்கிறேன். அந்த குட்டி கப்புக்குள்ள கொஞ்சம் சோறும் போட போறேன். சோறும் போட்டு தான் குடிக்க நல்லா இருக்கும். அம்மா அப்பவும் சொல்லுவா, வெறும் தெளிவு குடிக்க கூடாதுன்னு சொல்லியாண்டு. நல்லா நல்லா சத்து தெரியுமா? இங்க பாருங்க, இவ்வளவு திக்கா இருக்குன்னு பாருங்க கஞ்சி. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஆற விட்டு தான் தம்பிக்கு கொடுக்க போறேன். நான் எப்பவுமே குத்தரிசி வச்சா இப்படி கஞ்சி வடிச்சு குடிக்கிறது வழமை. எத்தனை பேர் நீங்கள் இப்படி கஞ்சி வடிச்சு குடிப்பீங்கன்னு எங்களுக்கு சொல்லுங்க. நல்லா சத்து உடம்புக்கு. எப்படியும் ஒரு கிழமையில ஒரு நாள் தானே குத்தரிசி வைக்கிறேன், அப்ப கஞ்சி வடிச்சு குடிக்கிறது வழமை. இப்ப இந்த கஞ்சியை இருந்து குடிப்போம். இந்த அரிசியை ஓஃப் பண்ண போறேன். இதுவும் அதுக்குள்ள பால் விடணும் கீரைக்குள்ள. இவர் நல்லா வதங்கி இரண்டட்டும் கஞ்சியை குடிப்போம். நல்லா சுட சுட தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வந்துட்டாரு. இப்ப நான் இதுக்கு தேவையான அளவு தூள் போட போறேன். இது எங்கட வீட்டுல அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். ஆனால் ஊர்ல இருந்து கொண்டு வந்து நான் மாமியாருக்கு தந்த குழம்பு மிளகாத்தூள். உங்களை உரைப்பு கேட்ட மாதிரி போடுங்க. நான் இதுல ஒரு 1.5 கரண்டி மாதிரி தான் தூள் போட்டுக்கிறேன். இதையும் நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட போறேன். மிக்ஸ் பண்ணிட்டு இதுக்குள்ள நான் தண்ணி தான் விட போறேன். ஏனெண்டா முதலாம் பால் கடைசியா தான் விட போறேன். நான் மிக்ஸ் பண்ணது நான் இப்போ இதுக்குள்ள ஒரு கப் தண்ணி விடுறேன். தண்ணி விட்டு உருளைக்கிழங்கு கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு வரட்டும். அதுக்கு பிறகு நான் முதலாம் பாலையும் விட்டுட்டு பழப்புளியும் விட்டு இறக்க போறேன். இதுக்கு தண்ணி கொஞ்சம் கொதிஞ்சு வரைக்குள்ளே நான் முதலாம் பாலை விட போறேன். கொஞ்சம் பச்சை தண்ணி தானே விட்டு நான் அப்போ தண்ணி கொஞ்சம் கொதிஞ்சு வரட்டும். அதுக்குள்ள முதலாம் பால் விடைக்குள்ளே உப்பையும் போடுவோம். தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். கீரையும் பாருங்க நல்லா பத்தி நல்லா உருளைக்கிழங்குலாம் அவிஞ்சிட்டாரு பாருங்க. தொடவே தெரியுது உங்களுக்கு பார்க்கவே. இந்த ஸ்டேஜ்ல நான் இதுக்குள்ள இப்ப முதல் பால் விட்டு கடைஞ்சிட்டு உப்பும் கொஞ்சம் போட்டுட்டு கடைய போறேன். கட்டிப்பால் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு விடணும். மசிச்சு விட்டா தான் அந்த கீரையோட நல்லா இருக்கும் போய் சேர்ந்து. குழந்தை பிள்ளைகளுக்கு நல்லா ஹெல்த்தியா இருக்கும். தேங்காய் பால் விட்டு கடையிற மசிச்ச கீரை கட்டாயமா உங்களோட வீட்டுல நீங்க குழந்தைகள் இருந்தா செய்து கொடுக்கணும். நான் இப்ப அகலியனுக்காக தான் இதை மெயினா கொஞ்சமா செய்கிறேன். இதோட நான் முட்டையும் அவிச்சு அங்க இருக்க அப்படியே மசிச்சு தீத்த போறேன்.
உப்பும் கொஞ்சம் போடணும், தேவைக்கேற்ற மாதிரி பாருங்க. நல்லா மசிச்சு விட்டுருக்கோம் உருளைக்கிழங்க. இது கொஞ்சம் ஒரு 2-3 மினிட் கொதிச்சு வந்த இறக்க சரியா இருக்கும். இப்ப நான் இங்காலே தண்ணி கொதிச்சுட்டாரு. இப்ப நான் மிச்ச முதல் பாலை விட்டு நான் இந்த டின் பால் தான் நான் விடுறேன். நான் இந்த ரிச் க்ரீமி கோகனட் மில்க் தான் இங்கே நான் யூஸ் பண்றேன். நான் தேங்காய் அரைச்ச பால் அதான் அப்படி கட்டியா இருக்கு பாருங்க பால். இதுக்குள்ளையும் இந்த முதல் பாலை விட்டு தேவைக்கேற்ற மாதிரி விட்டு பாருங்க, திக்னஸ் கொடுக்கும், நல்லா இருக்கும். தேங்காய் பால் உருளைக்கிழங்கு ஒரு 2-3 கொதி கொதிக்கட்டு நாங்கள் இதுக்குள்ள பழப்புளி விட போறோம். நான் தேசிக்காங்க எங்களோட வீட்டுல இல்ல, தேசி புளி விட்டாலும் நல்லா இருக்கும் உருளைக்கிழங்கு குழம்பு. இப்ப நான் தேவையான அளவு உப்பு போடல, நான் என்ன சாரி தேவையான அளவு உப்பு போட போறேன். திருப்பி இவங்க தடிமன் முந்தின நாள் மழை பெய்திச்சுதான், மழைகள் நனைஞ்சிட்டு நான் கொஞ்சம் தடிமன் குணமா இருக்கு. தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். ஓகே, இப்போ உருளைக்கிழங்குலாம் அவிஞ்சு நல்லா கறி எண்ணெய் பேர்ந்து நீ வரும். அதுக்கு நாங்கள் பழப்புளி விடுவோம். உருளைக்கிழங்கு கொஞ்சம் அவிஞ்சு வரைக்குள்ள பழப்புளி விடுவோம். ஏன்னா இப்போ விட்டா உருளைக்கிழங்கு தரக்கடிச்சிடும், அவியாது லேஸ்ல. ஓகே, அவிஞ்சு வரைக்குள்ள நாங்கள் பழப்புளி கொஞ்சம் விடுவோமா. உருளைக்கிழங்கு குழம்பு நல்லா பாருங்க கொதிச்சு நல்லா வத்தி கொண்டு வந்துட்டாரு. இப்ப நான் பழப்புளி விடையில பழப்புளி கொஞ்சமா விடுறேன். இங்கால நான் ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். என்னத்துக்காக வந்தால் நெத்தலி கருவாடு பொரிக்கிறதுக்கு. நெத்தலி கருவாடு பாருங்க, வெங்காயம் மறுபடியும் வண்டிட்டு தெரியும். ரைஸ் கப் வச்சிருக்கிறேன். இன்னும் கஞ்சி குடிக்கிறேன், சுடுங்குது. இங்க பாருங்க, நெத்தலி கருவாடு கிளீன் பண்ணிட்டு சட்டி காஞ்சோடனே எண்ணெயை விட்டுட்டு நெத்தலி கருவாடை போட போறேன். உருளைக்கிழங்கு குழம்பு மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்ப நான் இதுக்குள்ள கொஞ்சம் இறைச்சி சரக்கு தூள் போட போறேன். அப்பதான் நல்லா இருக்கும் கறிக்கு. உருளைக்கிழங்கு குழம்பு நல்லா வாசமாயும் நல்லா இருக்கு. இங்க பாருங்க, உருளைக்கிழங்கு அவிஞ்சிட்டாரு. இங்க பாருங்க எப்படி அவிஞ்சிட்டாரு உருளைக்கிழங்கு. நான் இறைச்சி சரக்கு தூளை போட்டுட்டு கறியை இறக்க போறேன். ஒரு கொஞ்சமா இறைச்சி சரக்கு தூள் ஒரு அரைக்கரண்டி அப்படியே காணும். மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு புளியெல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு கறி இறக்க போறேன்னு பாருங்களேன். கட்டி கறியா வந்துட்டு அப்படி எண்ணெயும் பேரும் கறி ஒரு 2 மினிட்ல கறி ஆஃப் பண்ண போறேன். எண்ணெய் காஞ்சிச்சு, நான் நெத்தலி கருவாடை போட்டு பொரிய போட போறேன். இங்கே குழம்பு ரெடி ஆயிட்டு பாருங்க. நான் அடுப்பு ஆஃப் பண்ண போறேன். நெத்தலி கருவாடை பொரிச்சு வச்ச எண்ணெய்க்குள்ளேயே வெங்காயத்தை வதங்க போட்டு கொண்டிருக்கிறேன். இது பாருங்க, நெத்தலி கருவாடை எனக்கு கொஞ்சம் முருகை பொரிக்க தான் எனக்கு விருப்பம். கல கலன்னு பொரிச்சிருக்கிறேன்.
வெங்காயம் வதங்கி நல்லா வரட்டும். அதுக்குள்ள கட்டத்தூளையும் தனி மிளகாத்தூளையும் போட்டுட்டு நெத்தலி கருவாடை பிரட்டி எடுக்கிறதான் மேலே. வெங்காயம் வதங்கினோடனே நான் தனி மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் கட்டத்தூள் போட்டு பாருங்க, நெத்தலி போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். உப்பு பாருங்க, உப்பு காணாமைக்கு உப்பும் போடுங்க. இவ்வளவுதான் நெத்தலி கருவாடு தொக்குன்னு சொல்லலாம், பொரியலும் சொல்லலாம். ஓகே, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு நாங்கள் சாப்பிடக்குள்ள வீடியோவை தொடருவோம்.
வாங்கோ இப்போ சாப்பிடுவோம். பாருங்க, நெத்தலி கருவாடு பொரியல், கீரக்க மசியல், உருளைக்கிழங்கு குழம்பு, கொத்தரிசி சோறு. அப்படியே எல்லாத்தையும் இப்படி கையால் ஒதுக்கிட்டு நல்லா குத்துறது சோறை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல உருளைக்கிழங்கு எடுத்து அப்படியே மசிச்சுட்டு சோத்தோட வச்சு அப்படியே முதல் நான் பொரியலும் கொஞ்சம் எடுத்து அதோட வச்சுட்டு அப்படியே சாப்பிட போகிறேன். கடவுளை கும்பிட்டுட்டு செம்ம சாப்பாடு. எனக்கு இப்படியான சாப்பாடுகள், கருவாட்டு பொரியல், இறால் பொரியல், நெத்தலி கருவாடு, கலவட்டின கருவாடு இருக்குது, மற்றது இந்த கட்டாப்பறை கருவாடு, மாசி கருவாடு பொரியல்கள், இப்படி வெங்காயம் போட்டு வதக்கி சாப்பிட ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இவருக்கு இப்போதான் நான் கீரை மசிச்சு முட்டையோட அப்படி அப்பா ஒர்க் போயிட்டார். பாருங்க என்ன சாப்பிட வேற தெரியாது. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மறக்காம அந்த பெல் பட்டன், நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் தாங்கோ. உங்களுக்கு என்னென்ன வீடியோக்கள் வேணும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, பாய் பாய். என்னோட வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். நான் உங்கள் கௌஷி. Thank you all. Bye bye. இது ரசிச்சு ருசிச்சு தான் சாப்பிடணும் இந்த சாப்பாடுகள். நான் இந்த ஆறுல சாப்பிட போகிறேன். கட்டாயமாக மஸ்ட் ட்ரை பண்ணுங்க. நெத்தலி கருவாட்டு பொரியல், உருளைக்கிழங்கு குழம்பு, எல்லா சாப்பாடு, புட்டு, இடியப்பத்துக்கு எல்லாத்துக்கும் இங்கே வந்து சாப்பிடலாம். Okay, thank you, bye.